சென்னையில் நடைபெற்ற போராட்டத்தில் செவிலியர்களை கைது செய்ததை கண்டித்து கோவையில் அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் ஒப்பந்த செவிலியர்கள் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை 3 பணியிடங்களை மீண்டும் உருவாக்க வேண்டும். MRP தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். தேர்தல் காலத்தில் திமுக அரசு ஆட்சி அமைந்ததும் அனைத்து செவிலியர்களையும் பணி நிரந்தரம் செய்வோம் என வாக்குறுதி அளிக்கப்பட்டதாகவும், ஆனால் ஆட்சி அமைந்து நீண்ட காலமாகியும் செவிலியர்களின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர். நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து போராடிய செவிலியர்களை கைது செய்ததற்கு அவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர்.
வணக்கம். நான் தமிழ்நாடு செவிலியர் சங்கத்திலிருந்து, என் பேர் பியூலா. நாங்கள் இப்போ கோவை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னால் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் 2015ஆம் ஆண்டு MRP மூலமாக அரசு தேர்வு எழுதி நாங்கள் எல்லாரும் பணி அமர்த்தப்பட்டோம். ஆனால் 2 வருட காலத்தில் தொகுப்பூதிய செவிலியர்களிலிருந்து நிரந்தர பணியமர்த்தப்படுவீர்கள் என்று சொன்ன காரணத்தால் நாங்கள் பணியில் அமர்ந்தோம். ஆனால் இப்போ 10 வருடங்கள் ஆகியும் நாங்கள் இன்னும் நிரந்தர பணியிடத்தில் அமர்த்தப்படாமல் இன்னும் தொகுப்பூதிய செவிலியர்களாகவே 14,000 18,000 மாத்திரம் சம்பளம் வாங்கி கொண்டு இன்று வரைக்கும் நாங்கள் தொகுப்பூதிய செவிலியர்களாகவே இருக்கிறோம். அரசை கேட்டால் காலி பணியிடங்கள் இல்லை, காலி பணியிடங்கள் இருந்தால்தான் உங்களை பணியமர்த்த வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஸோ நாங்கள் தமிழக அரசை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்கிறோம். நேற்றைய தினத்திலே சென்னையிலே எங்களோட செவிலியர்கள் 1500 பேர் இந்த போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்தோம். அங்கே மாலை 6 மணிக்கு அவர்கள் எல்லாரையும் அரெஸ்ட் செய்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் இன்னும் அங்க செவிலியர்கள் 1500 செவிலியர்கள் இன்னும் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்படாத நிலையிலே இருக்கிறார்கள். எங்களோட பணி நிரந்தரத்திற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் போராடி கொண்டிருக்கிறோம். 2015ல ஒரு எக்ஸாம் எழுதினோம், 2019ல எழுதினோம். SNCUன்னு ஒரு எக்ஸாம் எழுதி கோவிட் அப்படின்ற 2019 பேரிடர் நேரத்துல நாங்கள் எல்லாரும் பணியமர்த்தப்பட்டோம். ஆனால் யாருக்குமே இன்னும் பணி நிரந்தரம் எங்களுக்கு ஆகவில்லை. இந்த 4.5 வருட காலத்துல எங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிற ஒரு இல்லாம நாங்க இருக்கிறோம். நாங்க இந்த கோரிக்கைக்காக தான் எல்லாருமே இங்க இந்த போராட்டத்துல ஈடுபட்டிருக்கோம். முக்கியமா பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கவங்க இன்னும் கைது செய்யப்பட்டு நேற்றுக்கு மாலை 6 மணிக்கு கைது செய்யப்பட்டாங்க. இன்னும் அவங்க எல்லாரும் கல்யாண மண்டபத்துல அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு விடுதலை செய்யவும் எங்களோட பணி நிரந்தரத்திற்காகவும் நாங்க இந்த இடத்துல இந்த போராட்டத்தை எடுத்திருக்கோம். தமிழக அரசு இதை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும்படியாகவும் எங்களோட கோரிக்கையை நிறைவேற்றி தரும்படியாக கேட்டுக்கொள்கிறோம்.